அருள்மிகு மீனாட்சிபுரம் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்திலே ஆனி மாத வருடாந்திர பிரம்மோற்சவத்திலே இன்றைய தினத்திலே காலை ஆண்டாள் நாச்சியார் திருக்கோலமாக காலையிலே திருப்பல்லக்கு சேவையும் மாலையிலே யானை வாகனத்திலேயும் எம்பெருமான் எழுந்தருள இருக்கிறார். இன்றைய தினத்திலே நாளை திருக்கல்யாண மகோற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் சீனிவாச பெருமாள் ஜானுவாசம் என்று சொல்லக்கூடியதான நிலையிலே யானை வாகனத்திலே புறப்பாடாகி ஆண்டாள் நாச்சியாருடைய மாலை மாற்றிக்கொடி கொள்ளக்கூடிய வைபவத்தை நடத்தி காட்டுகிறான். சீனிவாச பெருமாள் அற்புதமான சேவையாக ஆண்டாள் சொன்னது போல வாரணமாயிரம் சூழ வளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் எதிரெதிர் என்று தன்னுடைய வாரணமாயிரத்திலே சாதித்தது போல, அதுபோல காலை புகுத கணா கண்டேன் தோழி என்றெல்லாம் அவள் சொன்னது போல காலை புகுகின்ற ஒரு நிலையாக கம்பீரத்தோடே ஆண்டாளிடத்திலே இருந்து மாலை மாற்றிக்கொள்ளக்கூடிய வைபவத்தை இன்றைய தினத்திலே நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கென்னே எத்தனையோ பெருமைகள், ஆண்டாளுக்கென்னு எத்தனையோ பெருமைகள். ஆடி மாத பூர நட்சத்திரத்திலே பூமாதேவியினுடைய திருவம்சமாக சாட்சாத் மகாலட்சுமியின் சொரூபமாக விஷ்ணு சித்தர் என்னும் பட்டர்பிரானுக்கு நந்தவனத்திலே ஆண்டாளானவள் கிடைத்தாள். வராக பெருமானிடத்திலே கேட்ட ரகசியங்களை எல்லாம் ஆண்டாள் நாச்சியார் வராகப் பெருமானிடத்திலே கேட்ட ரகசியங்களை உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவள் எழுந்தருளினாள். பகவான் நாச்சியார் திருவாய்மொழி என்னும் அதுபோல திருப்பாவை என்னும் பாசுரங்களை நமக்கு தந்து பகவத் கைங்கரியத்திலே ஈடுபடும்படியாக ஆண்டாள் நாச்சியார் செய்து அருளினார்கள். உண்டோ ஆடி மாதத்துக்கு பூரத்துக்கு ஒப்பொரு நாள் என்று சொல்லுவார்கள். அதுபோல அத்தனை அத்தனை பெருமைகளை திருமாலிருஞ்சோலை கள்ளழகப் பெருமானுக்கும் திருவேங்கடத்திலே உரைகின்ற திருவேங்கடமுடையானுக்கும் அதுபோல கண்ண காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர் என்று கண்ணபுரத்துக்கும் அநேக பாசுரங்களை திருவரங்கச் செல்வனார் பெண்ணாளன் பேணும்பூர் பேரரங்கமே என்று அரங்கநாதனிடத்திலேயும் ஆண்டாள் நாச்சியார் நமக்காக சாதித்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆண்டாளிடத்திலே மாலை மாற்றிக்கொள்ளுகிறான். எந்த ஸ்திரீயினிடத்திலேயும் ஸ்திரீ சாத்திக் கொண்ட மாலையை எந்த பெருமானும் சாற்றிக்கொள்வதில்லை. திருவரங்கநாதனும் திருமாலிருஞ்சோலை கள்ளழகரும் திருவேங்கடமுடையானும் ஆண்டாள் என்னும் அந்த ஸ்திரியானவள் சூடிக் கொடுத்த மாலை, சூடி களைந்த மாலை, அதுபோல அவள் சூடி அவள் சூட்டிக்கொண்ட திருச்சூரணம், தைலம், பட்டு வஸ்திரம் எல்லாம் அந்த நாச்சியாரிடத்திலே இருந்து பெற்றுக்கொள்ளுகிறான் என்று அற்புதமாக நாமும் இன்றும் அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட நிலையிலே ஸ்திரிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக ஆண்டாளிடத்திலிருந்து மாலை மாற்றிக்கொள்ளக்கூடிய வைபவத்தை இன்றைய மாலை பொழுதிலே அனுபவிப்போம். எம்பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி, கோதை தமிழ் ஐயென்னும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்று பெரியவர்கள் சொன்னது போல ஆண்டாளுடைய பாசுரங்களை அனுபவிப்போம் ஆக என்று சொல்லி, வைகுந்த விரக்தாய சுவாமி புஷ்கரணி தடே ரமயா ரமமானாய வெங்கடேஷாய மங்களம் என்று சொல்லி.